காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் சிந்திக்கிற காரியம் எண்பத்தி நான்காம் சங்கீதம். இந்த எண்பத்தி நான்காம் சங்கீதத்திலே ஒரு மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இந்த எண்பத்தி நான்காம் சங்கீதம், அதனுடைய தலைப்பு கித்தீத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க கோராகின் புத்திரரிலுள்ள ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். இந்த சங்கீதத்தை எழுதியவர் எருசலேம் தேவாலயத்தின் மீது உள்ள வாஞ்சையை வெளிப்படுத்தி எழுதுகிறார். இந்த சங்கீதத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அவருடைய வாஞ்சை எப்படிப்பட்ட வாஞ்சையாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இவர் எருசலேம் தேவாலயத்திலிருந்து ஒருவேளை வெகு தூரத்திலே இருந்திருக்கலாம். அங்கு செல்லக்கூடிய அந்த பயணம், எருசலேம் தேவாலயத்தை நோக்கிய அந்த பயணம் ஆசீர்வாதமானது. அந்த தேவாலயத்திலே போய் அவருடைய பிரகாரத்திலே தங்கியிருப்பது மகிழ்ச்சியானது. ஒவ்வொன்றாக அவர் இதிலே விளக்குகிறார். இந்த உலகத்திலே ஆகாமிய கூடாரங்களில் ஆயிரம் நாள் வாழ்வதை பார்க்கிலும் என் ஆண்டவருடைய ஆலயத்திலே அவருடைய வாசற்படியில் கூட ஒரு நாள் தங்கியிருந்தால் போதும், அவ்வளவு மகிமையானது, இன்பமானது என்று சொல்லி அவர் ஆலயத்தின் மகிமையை, மேன்மையை கூறுவதை பார்க்கிறோம். எனவே இந்த சங்கீதத்திலிருந்து ஒரு மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். முதல் காரியம் என்ன என்று சொன்னால், சங்கீதக்காரர் சொல்லுகிறார் நான்காம் வசனத்தில், உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். யாரெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே வாசமாயிருக்கிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்துக்கு செல்லுகிறார்களோ, வாஞ்சையோடு, ஆசையோடு, ஆவலோடு அவருடைய ஆலயத்திலே சென்று அவரை தரிசிக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள் என்று இங்கே சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் இப்படி சொல்லி சிலாகிக்கிறார், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள். வீட்டிலிருந்து தூரத்திலிருந்து நினைத்து பார்க்கிறார், உம்முடைய ஆலயத்துக்கு வருகிறவர்கள் உம்மை துதித்து கொண்டிருப்பார்களே இவ்வளவு சந்தோஷமான ஒரு காரியம் என்பதை அவர் அங்கே வெளிப்படுத்துகிறார். எனவே உம்மை ஆலயத்திலே வந்து துதிக்கிற ஜனங்கள் பாக்கியவான்கள் என்று அவர் சொல்லுகிறார். உம்முடைய ஆலய பிரகாரத்திலே, உம்முடைய வீட்டிலே, கர்த்தருடைய வீட்டிலே வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அவரை துதிக்கின்ற அந்த பாக்கியம் கிடைக்கிறது. நீங்கள் ஆலயத்துக்கு தினமும் போகிறீர்களா? ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஊரிலே உங்களுடைய ஆலயத்திலே ஆராதனை நடக்கும்போது நீங்கள் எங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே சொல்லப்படுகிறது, ஆலயத்திலே சென்று நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அவரை துதிக்கின்ற அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே முதலாவது சொல்லுகிறார், உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இரண்டாவது சொல்லுகிறார் ஐந்தாம் வசனத்தில், உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். இரண்டாவது, யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார், உம்மிலே பலன் கொள்ளுகிறவர்கள், உம்மையே தங்களுடைய நம்பிக்கையாக கொள்ளுகிறவர்கள், உம்மை விசுவாசிக்கிறவர்கள், உம்மிலே பலன் கொள்ளுகிறவர்கள். இவர்கள் தங்களுடைய இருதயத்திலே செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்கே சொல்லப்படுகிறது, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும், அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள் என்று அங்கே சொல்லுகிறார். அருமையானவர்களே, அவரிலே நீங்கள் பலன் கொள்ளுங்கள், அவரை உங்கள் பலனாய் கொள்ளுங்கள். விசுவாசம், என் தேவன் சர்வ வல்லமையுடையவர், அந்த சர்வ வல்லமுள்ள தேவன் என் பலனாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவருடைய சந்நிதியிலே நீங்கள் காணப்படுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, முதலாவது சொல்லுகிறார், உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். யாரெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே வாசமாயிருக்கிறார்களோ, வாஞ்சையாயிருக்கிறார்களோ, அவர்கள் பாக்கியவான்களாயிருப்பார்கள், அவர்கள் தேவனை துதித்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லுகிறார். இரண்டாவது சொல்லுகிறார், உம்மிலே பலன் கொள்ளுகிறவர்கள், என் தேவனை யாரெல்லாம் பலனாய் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொன்னால், அழுகை உங்களுடைய கண்ணீர் களிப்பாக மாற வேண்டும் என்று சொன்னால், தேவனை உங்களுடைய நம்பிக்கையாக, அவரை உங்களுடைய பலனாய் நீங்கள் கொள்ளுங்கள்.
கடைசியாக அவர் சொல்லுகிறார் பனிரெண்டாம் வசனத்தில், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவரே, யாரெல்லாம் உம்மை நம்புகிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள், பாக்கியவான்கள் என்று அங்கே சொல்லுகிறார். அருமையானவர்களே, தேவன் மீது உங்களுடைய நம்பிக்கையை வையுங்கள். வேதம் தெளிவாக சொல்லுகிற, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே ஜீவனுள்ள தேவன் மீது நீங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கும்போது, அவரையே உங்களுடைய நம்பிக்கையாக கொள்ளும்போது உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்களை உங்களுக்கு கற்றுத் தருகிறார். ஒன்று, தேவனுடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இரண்டாவது, உம்மிலே தேவனிடத்திலே பலன் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். மூன்றாவது, தேவனை நம்பியிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். நீங்களும் பாக்கியவான்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தேவன் மீது நம்பிக்கையாயிருங்கள். தேவனுடைய சமூகத்திலே காணப்படுங்கள். தேவனையே உங்களுடைய பலனாய் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். தம்முடைய ஆலயத்தின் நன்மையால் உங்களை நிரப்புவார். தம்முடைய ஆலயத்திலிருந்து, தம்முடைய பரிசுத்த ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே ஆலயத்துக்கு தவறாமல் செல்லுங்கள். ஆலய ஆராதனைகளிலே நீங்கள் தவறாமல் குடும்பமாக கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக ஆலயத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். சங்கீதக்காரன் ஆலயத்தின் வாஞ்சையை எவ்வாறு வெளிப்படுத்துகிறார் என்பதை நாங்கள் தியானித்தோம். உம்முடைய ஆலய பிரகாரங்களில் வாசமாயிருக்கிறவர்கள், உம்மிலே பலன் கொள்ளுகிறவர்கள், உம்மையே நம்பிக்கையாய் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி அவர் சிலாகிக்கிறார். அதே போல கர்த்தாவே, நாங்களும் உம்முடைய ஆலய பிரகாரங்களிலே காணப்படுகிறவர்களாக, ஆலயத்திலே கர்த்தாவே நாங்கள் காத்திருக்கிறவர்களாக, உம்மிலே பலன் கொள்ளவும் உம்மையே நாங்கள் எங்களுடைய நம்பிக்கையாய் கொண்டு எங்களுடைய விசுவாசத்திலே உறுதிப்படவும் தேவன் கிருபை செய்யும். ஜெபிக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, நன்மையால் நிரப்புங்க. இன்றைய நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்க. உங்களுடைய கிருபையினால் தாங்கி வழி நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தேவனுடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருங்கள், ஜெபியுங்கள், அவரை உங்களுடைய நம்பிக்கையாக கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.